எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின கொண்டாட்டமாக தாம்பரம் நான்காவது மண்டல அலுவலகத்தில் தேசிய கொடியை மண்டல குழு தலைவர் டி காமராஜ் ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். பல்வேறு மேம்பாடு பணிகள் நடைபெறுவதாகவும் அவர் பட்டியலிட்டார். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தையொட்டி தாம்பரம் மாநகராட்சி நான்காவது மண்டல அலுவலகத்தில் மண்டல குழு தலைவர் டி காமராஜ் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். அங்கு அமைக்கப்பட்ட மகாத்மா காந்தியடிகள் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து இனிப்புகளை அவர் வழங்கினார். அப்போது மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சேகர், டி ஆர் கோபி, சுரேஷ், பெரியநாயகம், மதுமிதா, திமுக நிர்வாகிகள் செல்வகுமார், ரத்னகுமார், அரசு அதிகாரிகள் எம் இ தங்கதுரை, வருவாய் அலுவலர், நகரமைப்பு அலுவலர் ஜெய்சங்கர், நலச்சங்க நிர்வாகிகள் தனசேகரன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மண்டல குழு தலைவர் டி காமராஜ், நான்காவது மண்டலத்தில் பல்வேறு மேம்பாடு பணிகள், குளம் மேம்படுத்துதல், பூங்கா, அருகில் உள்ள அரசு பள்ளிக்கு கூடுதல் கட்டிடங்கள் என அரசிடம் பல்வேறு திட்டங்களில் நிதி பெற்று பணிகள் நடைபெற்று வருவதாக பட்டியலிட்டார்.
அளவுக்கு இப்போ சப்ஜெக்ட் வச்சிட்டோம். நாளைக்கு இருபத்தி ஏழாந்தேதி ஒரு டெண்டர் வருது. எல்லாம் அவர் பண்ணின்னு தான் இருக்கோம். இருந்தாலும் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே திருப்தி ஆக மாட்டாங்க. தனசேகரன் சேர்த்து சொல்கிறேன். பேரூராட்சியானது இன்றைக்கி பே பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சியாக தான் உங்களுக்கு வந்து எல்இடி ஆகி போச்சு. எவ்வளோ வசதிகள் வருது, இன்னும் கட்டன் கவர் வரப்போகுது, எவ்வளோ வசதிகள் வரப்போகுது. ஆச்சா, அதனால் நலசங்கம் எப்போவுமே திருப்தி ஆகாது, அது எங்களுக்கு தெரியும். குறை இல்லைன்னா நலசங்கம் இல்லைல்ல, கோரிக்கை இல்லைன்னா நலசங்கமே கிடையாது. அதனால் அதை வந்து நாங்கள் ஒரு இது இதுவாக தான் அவார்டாக ஏற்றுக்கிறோம் இதை. அந்த சுதந்திரம் கிடைக்காது, இயற்கை கிட்ட தான் நீ கேட்கணும். சுதந்திரத்தை வந்து இயற்கை கிட்ட தான் கேட்கணும். அதனால் நாங்கள் வந்து அந்த ஒரு விருதாக ஏற்றுக்கிறோம். உங்களுடைய கோரிக்கையை வந்து நாங்கள் குறைய வந்து விருதாக ஏற்றுக்கிறோம். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதனால் வரும் காலங்களில் எல்லாத்தையும் சரி பண்ணுவோம். இன்னும் அதிகாரிங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துல இன்னும் அடிஷ்னல் அதிகாரிலாம் போட போகிறாங்க. போட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கடவுள் நான் ஒரு நாலஞ்சு மாதம் ரொம்ப தோய்வாகி போச்சு. ஏன்னா பாராளுமன்ற எலெக்ஷன் வந்ததுனால எந்த விதமான சப்ஜெக்ட் வைக்க முடியல, ஜிஓ பாஸ் பண்ண முடியல, எல்லாம். அதனால கொஞ்சம் நம்மளுக்கு பெரிய ப்ராஜெக்ட்லாம் அப்படி அப்படியே நின்று போச்சு. இன்னும் வேறு காலங்களில் அதெல்லாம் கண்டிப்பாக வந்துனே இருக்க போகுது. நம்ம மாமன்ற புத்தர் தெரு பற்றி சொன்னார். மாமன்ற உறுப்பினர் பல முறை கேட்டு, மதுமிதா வந்து பல முறை கேட்டு இப்போ நாளைக்கு டெண்டர், அது டெண்டர் விட்டோடனே நான் ஒரு ஒரு வாரத்தில் அந்த வேலையை முடித்து உங்களுக்கு புத்தர் தெரு வேலையை நல்லா சிறப்பாக செய்து கொடுத்துருவோம். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அண்ணா அதே மாதிரி டேக்ஸை பற்றி சொன்னார். டேக்ஸ் வந்து இது ஜிஓ அரசு உத்தரவு, டீவியேஷன் பண்ணியிருந்தேன்னா ஐம்பத்தி ரெண்டு பைசா ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு பைசா வருஷத்துக்கு கட்டி தான் ஆகணும். அது ஜிஓ. அது நம்ம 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 நினச்சா மாற்ற முடியாது. அது தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம மாநகராட்சி மட்டும் பண்ணலை, பேரூராட்சிக்கும் இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது. சில இடத்துல கொஞ்சம் பேர் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் அதுவும் பண்ணி தான் ஆகணும். இனிமேல் வருவாய்க்கோசரம் பண்ணி தான் வராங்க எல்லா இடத்துலையும். அதனால் அதை வந்து அரசு நினச்சாதான் அதெல்லாம் முடிக்க முடியும். நம்மளால் நம்ம கையில் எதுவும் இல்லை.
அதே ரத்னகுமாரும் நல்லா சிறப்பாக வந்து எப்படிலாம் நம்ம சுற்றுச்சூழலை பற்றி, ஏன்னா சுற்றுச்சூழல் துறை அணியுடைய அமைப்பாளர் அவர், மாநகர அமைப்பாளர். அவர் வந்து சுற்றுச்சூழல் எப்படிலாம் இருக்கணும்னு கரெக்டாக தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார். செல்வகுமார் வந்து நம்மளை என்னென்ன பண்ணணும்னு பாராட்டு, யாரும் பாராட்டுது அவர் பாராட்டு போயிட்டார். அதனால் சொன்னாப்புல கோபி அண்ணா சொன்னாப்புல இது ஒரு வித்தியாசமான மேடை ஆகிப்போச்சு. இது சுதந்திர தின மேடை இல்லாமல் இது ஒரு வித்தியாசமாக ஒரு கலந்துரையாடல் மேடையில் ஆகிப்போச்சு. இருந்தாலும் தொடர்ந்து நம்ம மக்களுக்கு பணி செய்துக்கினே இருப்போம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இன்னும் நிறைய செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போனாடி சொன்னோம் மங்களேரி குளம் நான் அதை பார்க்கறதுக்கே ஒரு ரம்மியமாக அழகாக இருக்குது. இன்னும் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும் அந்த இடம். இங்கே பார்க்கிங் பொறுத்த இந்த சுற்று வர்ற இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே போல் எல்இடி லைட்டு இப்போ பேர் பலகைலாம் ஃபிஃப்டி பர்சன்ட் மாற்றிட்டோம். எல்லா பேர் பலகையும் புதுசாக இல்லாத இடத்துல போடுறோம், இருக்கிற இடத்துலையும் மாற்றுறோம், பழசாக இருக்கிறத மாற்றுறோம். அது ஒரு ஐம்பது சதவீதம் வேலை முடிஞ்சு போச்சு. இன்னும் சில ப்ரூஃப் ப்ரூஃப் பார்க்கறதுக்கோசரம் போயிருக்கனால கொஞ்சம் வந்திருக்கு. இப்போ கூட ஒரு சக்தி நகர் பூங்கா முதல்வர் வந்து திறந்து வச்சாங்க, காணொலி காட்சி மூலம் திறந்து வந்தாங்க. இது மாதிரி அடிஷ்னலாக வந்துனே தான் இருக்க போகுது. இப்போ நம்மளுக்கு வந்து மாநகராட்சி ஆகிறதுனால இன்னும் கொஞ்சம் எந்த டைம் வந்து ஸ்மார்ட் சிட்டி அறிவிப்பாங்க. நம்ம மாநகராட்சி வந்து ஸ்மார்ட் சிட்டி அறிவி அறிவிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதே தெரியாது, அந்தளவுக்கு வேலை நடக்க போகுது. ஒரு ஆயிரம் கோடி ஒதுக்குவாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த டைமும் ஒதுக்கிட்டாங்கன்னா மாநகராட்சி ஃபுல்லாக வேலை நடக்க போகுது. அப்போது நல்ல ஒரு செழிப்பாயிடும் நம்ம மாநகராட்சி. அப்போ சொல்லுவார் தனசேகரண்ணா, மாநகராட்சி அந்த வந்து ரொம்ப நன்றி சொல்லுவார் அவர் அன்றைக்கி வந்து. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, நம்ம அண்ணன் தான் அவர். அதே போல் பார்த்தீங்கன்னா அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா பெரு பெருங்குளத்தூர் பீர்க்கங்கரணையில் வந்து பாலாற்று குடிநீருக்கு வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். கூடிய விரைவில் பெருங்குளத்தூர் பீர்க்கங்கரணைக்கு வந்து ப பாலாற்று குடிநீர் வரப்போகுது. இங்கேருந்து முடிச்சூர் ரோட்லேருந்து இணைப்பு கொடுத்து இந்த இடத்துக்குலாம் நம்ம வந்து பாலாற்று குடிநீர் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கு அது வந்து ஒரு கொட்டேஷன் போயிருக்கு, இது எஸ்டிமேட் போயிருக்கு. எந்த டைமும் பாஸ் ஆகி வந்துச்சுன்னா அந்த வேலையும் ஆரம்பிச்சிருவோம். அதே போல் நம்ம அன்னை என்ஜிஓ நகர், அன்னை என்ஜிஓ நகரில் ஒரு டேங்க் கட்டி அங்கே ஒரு அஞ்சு லட்சம் கொள்ளளவு லிட்டரில் ஒரு டேங்க் கட்ட போகிறோம். அதுவும் இன்னொரு ஒரு மாதத்தில் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அன்னை என்ஜிஓ நகர், சமத்துவ பெரியார் நகர், சசிவரத நகர் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. சசிவரத நகர் ப்ளஸ் விஸ்வ நம்ம நகர் நான் போகும்போது வாச நகர், அந்த சுற்று வெங்கடேஸ்வர நகர், அந்த சுற்று வட்டாரத்துக்கெல்லாம் வந்து குடிநீர் தண்ணீர் வந்து இப்போ லாரியில் தான் கொடுத்துன்னு இருக்கும். இப்போ அதுங்களுக்கு வந்து குடிநீர் வசதிக்கும் இன்னொரு ஒரு மாதத்தில் டேங்க் கட்டி அதுக்கும் ஒரு உண்டான வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அடுத்த வருஷம் அவங்களுக்கு ஒரு அந்த குடிநீர் பிரச்சனை அங்கேயும் இருக்காது. அதனால் நம்ம இப்போ வந்து கொடுக்கறது வந்து குடிநீருக்கு நம்ம தலைவர் எப்படி நம்ம முதல்வர் வந்து ஒரு கல்விக்கு முக்கியத்துவம் தராரு, குடிநீருக்கு முக்கியத்துவம் தராங்கன்னா அதே நோக்கத்தில் தான் நம்மளும் எங்கள் மாநகராட்சியும் பயன் பயணிக்கிறோம். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் இப்போ அரசு சுகாதார நிலையம் கட்டியிருக்கோம். இப்போ நிறைய ஏற்கனவே நாலஞ்சு கட்டிட்டோம். இப்போ புதுசாக கட்டினது வந்து பார்த்திங்கன்னா பஜனை கோயில் தெருவில் வார்டு நம்பர் ஐம்பத்தொன்னில் பஜனை பஜனை கோயில் தெருவில் கட்டியிருக்கோம் ஒன்று, குண்டுமேடில் ஐம்பத்தி ஏழில் ஒன்று கட்டியிருக்கோம், இன்னொன்று வந்து சிடிஓ காலனியில் ஒன்று கட்டியிருக்கோம். இது வந்து ஆரம்ப சுகா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நர்ஸ் இருப்பாங்க, டாக்டர் இருப்பாங்க, மருந்தெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அது வந்து ஒரு ஒரு சுகாதாரத்துக்கும் நம்ம ஒரு முக்கியத்துவம் தரோம். எப்படி குடிநீருக்கும் கல்விக்கு முக்கியத்துவம் தரோமோ சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இது மாதிரி நான் ஒரு இப்போ புதுசாக இப்போ தான் வேலை ஆரம்பிச்சு நான் ஓப்பன் பண்ணலை, இன்னொரு ஒரு மாத காலத்தில் ஓப்பன் பண்ண போகிறோம். இது கூட தொடர்ந்து நாங்கள் பணி செய்து தான் இருக்கோம்.
அதோட பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே இருக்க நல்ல தண்ணி குளம், நல்ல தண்ணி குளம், அப்துல் கலாம் பூங்கா, இதுக்கு ரெண்டும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பெரும் முயற்சியால் அது அஞ்சு கோடி ரூபா ஒதுக்கிருக்காங்க. அஞ்சு கோடி ரூபா ஒதுக்கி இதையும் இதையும் இணைக்கிறாங்க. பெரிய ச-, நல்ல தண்ணி குளத்தையும் அப்துல் கலாம் பூங்கா பிரிட்ஜு போட்டு இணைச்சி வாக்கிங் போகிறதுக்கு ஒரு பெரிய லெவலில் அதை பண்ண போகிறாங்க. அதுக்கு தனியார் இடம் வரைபடம் வரைய சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்கள வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிட்டாங்க. போன பத்து நாளைக்கு முன்னாடி ஆய்வு பண்ணிவிட்டு எல்லாம் மெஷர்மெண்ட் எடுத்துன்னு போயிருக்காங்க. அதுவும் கூடிய சீக்கிரம் வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. டெண்டர் விட்டு அதுவும் வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இதுபோல் பார்க்கு கிட்டத்தட்ட நம்ம ப-, நம்ம பகுதியில் வந்து அறுபத்தெட்டு பூங்கா இருக்குது நம்ம பகுதியில், நம்ம மண்டலத்தில். இதில் இப்போ வந்து இருபத்தி நாலு பூங்கா வந்து வேலை நடக்குது. இப்போ இருபத்தி நாலு பூங்கா வேலை நடக்குது. விடுபட்ட பூங்காவும் நம்ம செய்ய போகிறோம். அதே போல் அண்ணன் சொன்னாங்க ஐம்பத்தெட்டில் ஏற்கனவே ரெண்டு வாட்டி போயிட்டு அண்ணா நூற்றாண்டு பூங்கா வந்து ரிஜெக்ட் ஆகி போச்சு. சில பிரச்சனைனால ரிஜெக்ட் ஆகி போச்சு. இப்போ அதை கொஞ்சம் கரெக்டாக அதெல்லாம் என்னென்ன பிரச்சனை சீர் பண்ணி அறிவியல் பூங்கா, சயின்ஸ் பூங்கா கேட்டிருக்காங்க. அரசு வந்து இப்போ சயின்ஸ் பூங்கா ஒரு ஒரு மாநகர மண்டலத்துக்கு கேட்டாங்க. அதில் வந்து அண்ணா நூற்றாண்டு பூங்கா தான் நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணி அனுப்பிச்சிருக்கிறோம். அதுவும் கூடிய சிறைவில் ஒரு அறிவியல் பூங்காவாக அந்த இடம் ஒரு பேர் சொல்கிற போல் உங்களுக்கு வந்து இருக்குன்றதுல எந்த மா-, மாற்று கருத்தும் இருக்காது. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ பக்கத்தில் பக்கத்துலேயே துவக்கப்பள்ளி இருக்குது. அது வந்து நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறோம். இப்போ கூடிய விரைவில் நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறோம். அப்போ வந்து கா-, காமராஜர் ஆட்சி காலத்தில் அது ஆரம்பித்த இது இன்றைக்கி வந்து நம்ம நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடச்சிருக்கு நம்மளுக்கு கொடுத்து. அதனால் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் அதுக்கு ஒதுக்கி இப்போ கூடுதல் கட்டிடம், அப்புறம் பராமரிப்பு பணி அதெல்லாம் செய்ய போகிறோம். அதே போல் நம்ம பழைய தாம்பரம் கல்யாண நகர் ஸ்கூலு ஒரு கோடி நாற்பது லட்ச ரூபாயில் ஒரு கிளாஸ் ரூம்லாம் இப்போ மேம்படுத்தி கிளாஸ் ரூம்லாம் கட்ட போகிறோம். அதையும் கல்விக்கு கல்வி நிதியில் கொடுத்துருக்கோம். அதுவும் டெண்டர் நேற்று மூணு நாள் தான் ஆயிடுச்சு. இன்னொரு அதுவும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் அந்த வேலையும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை திட்டம், பாதாள சாக்கடை திட்டத்தில் வந்து தாம்பரம் விடுபட்ட பகுதியை வந்து இப்போ பதினஞ்சு கிலோமீட்ரு, இப்போ பதினஞ்சு கிலோமீட்ரு சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் எடுத்திருக்கோம். பாத விடுபட்ட தாம்பரம் மேற்கு தாம்பரத்தில் வந்து விடுபட்ட பகுதியை வந்து நம்ம வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் எடுத்து அதுக்குண்டான வேலையை இப்போ கூடிய சீக்கிரம் ஆரம்பிக்க போகிறோம் விடுபட்ட பகுதி. அது மட்டும் இல்லை, தாம்பரம், பெருங்குளத்தூர், பீர்க்கங்கரணை, முடிச்சூர் மூணு ஊரையும் சேர்த்து நானூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் பாதாள சாக்கடை வேலை ஆர-, ஆரம்பிக்க போகிறோம். அடுத்த வருஷம்லாம் ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் வேலை ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அதுக்குண்டான ப்ரொபோசலும் போயிடுச்சு, ம-, முழு மூச்சில் நடக்குது. அதனால் நிறைய வேலைங்க நடக்க போகுது. இனிமேல் தான் அனுபவிக்க போகிறீங்க. ஆமாம், முதல் நம்ம வந்து இனிமேல் தான் அனுபவிக்க போகிறோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விடுபட்ட தெருவிளக்கும் ஒரு ஆறுநூறு எல் எல்இடி கொடுத்துருக்காங்க. விடுபட்ட எங்கெங்கெல்லாம் எல்இடி லைட்டு விடுபட்ட இல்லை புது லைன் இழுத்து ஆறுநூறு எல்இடி லைட்டு போட போகிறோம் போனாங்க தொடர்ந்து. இப்போ சமத்துவ பெரியார் நகர் அந்த ஆ-, அடையார் ரிவரை ஒட்டி இருக்க சிமெண்ட் சாலை அதை போட போகிறோம். அதை விட இதர சாலை, அது புத்தர் தெரு, இது மாதிரி நிறைய க-, ச-, க-, சாய் அவென்யூ, இந்த மாதிரி ஒரு நிறைய இடத்துல வந்து இப்போ சா- சாலை அமைக்க போகிறோம். இது இல்லாமல் ஒரு ஒம்பது கோடி ரூபாய்க்கு ப்ரொபோசல் அமைச்சிட்டோம். எல்லாம் தயாராகுது. மழை விட்டோன்னே அந்த ரோடு போட்டு விட்ருவோம். மழைக்கு முன்னாடி வேணான்ட்டு அதை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. மழை விட்டோன்னே அந்த ரோடு வேலையும் ஒம்பது கோடி எல்லா இடமும். அதில் முக்கியமாக வந்து பெருங்குளத்தூர் பீர்க்கங்கரை தான் அதிகமாக ரோடு பிரச்சனை இருக்கிறதுனால அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். அது ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் நான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, மழை வரப்போகுது, வெள்ளம் வரப்போகுது, அதெல்லாம் அதிகமாக வருன்றதுனால முன்னெச்சரிக்கை கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு எல்லா வார்டுலையும் தூர் வாரத்துக்கு சப்ஜெக்ட் வச்சு அவங்கவுங்ககிட்ட கவுன்சிலர்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்தெந்த தெருவெல்லாம் தூர் வாரணுமோ அதெல்லாம் வாரிக்கோங்கன்னு சொல்லிட்டோம். பாப்பாங்கல்ல தூர் வார வேலை நடந்துன்னு இருக்குது. முக்கால்வாசி வேலை பத்தெல்லாம் இன்னும் கூட கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம். அதனால் எந்த விதமானது இல்லை. நீங்களும் வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராகிறோம். வெள்ளத்தை வந்து நேற்று தான் மீட்டிங் நடந்தது. அமைச்சர் தலைமையிலையும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர், கலெக்டர் எல்லாம் வந்திருந்தாங்க. எந்த உதவி செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதில் அதிகமாக பாதிக்கப்படுறது நம்ம பகுதி தான், ஜோன் ஃபோர் தான். அதுவும் இதில் தான் ரெட்டில் போட்டு காமிச்சாங்க. அதனால் தயாராக இருக்கிறாங்க. நாங்களும் ரெடி ஆகிட்டோம். உங்களுக்கு எந்த தலை எந்த வேலை வேணாலும் செய்யறதுக்கு, மரம் வெட்டுறதுக்கு ப்ளஸ்ஸு க எங்கன்னா ஜேசிபி வச்சு கிளியர் பண்ணோம், அது இது வேலை, சின்ன சின்ன கால்வாலாம் கட்டி தண்ணி போகணும், அதுக்கும் உண்டான சப்ஜெக்ட்லாம் வச்சுருக்கோம். மழைக்கு முன்னாடி அந்த வேலைலாம் முடித்து கொடுத்துருவோம். நாங்கள் மழைக்கு தயாராகிறோம். இங்கே வந்துக்கிற நலசங்கம் ஒரே ஒரு சின்ன உதவி பண்ணோம். அப்பர் தெரு வருது, அப்பர் தெரு அப்பர் தெருன்னு இதில் வந்து நலசங்கம் என்ன பண்ணணும்னா, மழை வருதுன்னு அதிகமாக டிவியில் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே கணிப்பு சொல்லிடுறாங்க. எல்லாம் தயவு பண்ணி வெளியே வந்துடுங்க. போன வாட்டிலாம் உள்ளே இருந்தேன்னு ரொம்ப அவஸ்தையாகி போச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெளியே வந்துடுங்க. உங்களுடைய வேல்யூ திங் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கின்னு வெளியே வந்துடுங்க. வர முடியாதவங்க பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க உள்ளேயே. நீங்கள் ஒரு நாலஞ்சு நாளைக்கு சரி இருக்க முடியும், என்னால் கரண்ட் இல்லைன்னா கூட இருப்பேன் அப்படின்னீங்கன்னா பொருளை வாங்கி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுக்கு பொருள் தேவைப்படுதா அவங்க அசோசியேஷன் சார்பாக ரெண்டு பேரும் மூணு பேரும் எங்ககிட்ட ஒப்படைச்சிடுங்க. அந்த டைமில் உங்களுக்கு தேவையான பொருளை நாங்கள் இங்கேருந்து அவங்க மூலியமாக கொடுக்குறோம். ஏன்னா எங்களால் கொடுக்க முடியல, யாருக்கு கொடுத்தோம் யாருக்கு போச்சுன்னே தெரியல, எனக்கு கொடுக்கல ஒன்று. எல்லாருக்கும் அவ்வளோ பால் பாக்கெட் போனாட்டி அவ்வளோ சாப்பாடு போட்டோம், பால் பாக்கெட்டு, ப்ரெட்டு, பிஸ்கெட்டு இஷ்டத்துக்கு கொடுத்துன்னு இருந்தோம். ஆனால் போகும்போதெல்லாம் எனக்கு வரல உனக்கு வரலன்றாங்க. அதனால் உங்கள் நலசங்கம் எல்லாமே எங்களுக்கு ரெண்டு மூணு பேர் எங்களுக்கு வந்து எங்ககிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா, எங்ககிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்க மூலியமாகவே அந்த நகருக்கு அந்த பகுதிக்கு நாங்கள் தே உங்களுக்கு தேவையான அடிப்படை குடிநீர் தனியாக பா பால் பாக்கெட்டு, பிஸ்கெட்டு எல்லாமே தரத்துக்கு நாங்கள் அதுக்கும் தயாராக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வருங்காலத்தில் எல்லாம் சேர்ந்து நல்ல பெரிய லெவலில் இந்த மாநகராட்சி உருவாகும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு எல்லாரும் சேர்ந்து பயணிப்போம். ஒரே ஒரு இதுதான், நம்ம ஐசக் அண்ணன் கேட்பார், வேறு பொன்னியம்மன் கோயில் கே கேட்டு.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.